கருவாயனும் விட மாட்டான்.
எல்லாரும் அமைதியா இருங்க, பஞ்சாயத்து தலைவர் இப்ப வந்துருவாரு.
அண்ணே வாங்க, பஞ்சாயத்துல உங்களுக்காக எல்லாரும் காத்துக்கிட்டு இருக்காங்க.
வணக்கங்க.
வணக்கம் வணக்கம். இதை பாருமா, நம்ம ஊர் தெய்வம் சித்தனுக்கு பொதுவா இந்த பஞ்சாயத்துல உண்மையைத்தான் சொல்லணும். தம்பிதுரை உன் கையை பிடிச்சு இழுத்தது உண்மையா? ஏன்பா நீ அந்த பொண்ணு கையை பிடிச்சு இழுத்தியா?
இல்லண்ணே, அது வந்து
அண்ணன் தம்பி உறவெல்லாம் வீட்டோட, இது பொது இடம். இங்க கேட்டதுக்கு மட்டும்தான் பதில் சொல்லணும். ஆ ம் தம்பிதுரை தலகுனிஞ்சு நிக்கிறதுனால இவன் அந்த தப்ப செய்தாங்கிறது உறுதியாகுது. அதனால இந்த பஞ்சாயத்து அவனுக்கு நூறு ரூபாய் அபராதம் விதிக்கும். என்ன சரிதானே?
சரிதாங்க.
என்ன தீர்ப்பு சரிதானே? ஆ, எதுக்குப்பா இந்த நானூறு ரூபாய்?
நானும் நாளைக்கு நாலு பொண்ணுங்க கையை பிடிச்சு இழுக்கிறேன், அதுக்கு தான் முன்கூட்டியே அபராத தொகையை கட்டுறேன்.
கருவாயா, பஞ்சாயத்து கூடி பேசி விவகாரத்தை பைசல் பண்ணியாச்சு. இப்ப நீ பேசுறது திகிடு முகடான சமாச்சாரம்.
நீதிக்கு பஞ்சமான இந்த இடத்துக்கு பேரா பஞ்சாயத்து. வயசுக்கு வந்த பொண்ண காரணம் இல்லாம கையை பிடிச்சு இழுத்துட்டான், நாளைக்கு அவளை எவையா கட்டிக்கிடுவான்? நீங்க பாட்டு தலையாட்டிட்டீங்க, நான் ஊருக்குள்ள தலை நிமிர்ந்து நடக்க வேண்டாம், அதுக்காகத்தான் அப்படி செஞ்சேன்.
கருவாயா, பஞ்சாயத்து சொல்றத கேளப்பா.
ஏ பெருசு, என் தங்கச்சி உன் பேரனுக்கு கட்டி கொடுக்க நான் சம்மதிக்கிறேன், நீ சம்மதிக்கிறியா? ஏயா, என் தங்கச்சி உங்க வீட்டு மருமகளை ஏத்துக்க மாட்டேங்கிறீங்க, நாளைக்கு அவளை எவையா கட்டிக்கிடுவான்? அதை இந்த பஞ்சாயத்து யாராவது கேட்டீங்களாயா?
கருவாயன் சொல்றதும் நியாயமா தான் தெரியுது.
சரிங்க, நமக்கே அந்த வம்பு.
கருவாயா, அந்த பணத்தை கொடுப்பா, கொடு. உன் கோபம் ஆத்திரம் நியாயமானதுதான். தம்பிதுரை செஞ்ச மாதிரி காரியத்தை நம்ம கிராமத்துல யாரும் செய்யாம இருக்கணும். கருவாயன் தங்கச்சிய தம்பிதுரை தான் கல்யாணம் பண்ணிக்கணும். அதுக்கு அச்சாரமா தான் இந்த பணத்தை வாங்கிக்கிட்டேன். எப்படி?
நல்ல தீர்ப்பு.
அடுத்த முகூர்த்தத்திலேயே கல்யாணம்.
நம்ம கிராமத்துல நியாயம் இருக்கு.
என்னங்கடா எல்லா பயலும் தலை குனிஞ்சுக்கிட்டு நிக்கிறீங்க? தம்பிதுரை எங்க?
தம்பி சாப்பிடாம கொள்ளாம கோவிச்சுக்கிட்டு இருக்கான்.
ஏன்
அண்ணன், நீங்க தான் பஞ்சாயத்துல இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டீங்கல்ல, அதான் தம்பிக்கு ரொம்ப வருத்தம். எங்களுக்கும் தான்.
ஆசைப்பட்டு தரடா கையை பிடிச்சி இழுத்தான், அப்புறம் என்ன?
நம்ம பரம்பரை பழக்கம், கோபத்துல கையை பிடிச்சிட்டான். குழந்தை தானே.
பரிசம் போட்டு பாக்குவத்துல மாத்திக்கிட்டோமா இல்ல பத்திரிகை அடிச்சிட்டோமா?
பஞ்சாயத்துல தான் சொல்லிட்டீங்களே.
ஊருக்கு தானடா சொன்னேன், உங்களுக்கா சொன்னேன்? ஏன்டா கடந்து பதறீங்க?
விவரமா சொன்னீங்கன்னா எங்களுக்கும் நிம்மதியா இருக்கும், அவனுக்கும் ஆறுதலா இருக்கும்.
கருவாயனுக்கு என்னமோ கட்டி கொடுக்கணும்னு ஆசைதான். ஆனா அவன் தங்கச்சி சின்னமணிக்கு தான் இந்த கல்யாணத்துல இஷ்டம் இல்லை. அதனால அவ தூக்கு போட்டுக்கிட்டா.
பாட்டி
ஆ வந்துட்டியா?
ம்
ஆ, ஒரே தங்கச்சின்னு வசதியான வேலையில எடுத்துட்டியா?
ஆமா, நான் சொன்னதெல்லாம் கட்டி வச்சிட்டியா?
கட்டுறேன்ப்பா கட்டுறேன், அதுக்காகத்தானே இருக்க. சின்னமணி வசதியான இடத்துல வாக்கப்பட போறான். அது சரி, நம்ம கல்யாணம் எப்போ?
நமக்கா கேட்கறவங்க தப்பா நினைக்க போறாங்க தா. ம்
என்ன மாதிரி எல்லாம் வாகா வழியா பொண்ணு அமையுதுன்னா கஷ்டம்டா.
வயசு அறுபதாயிரம், இன்னும் நினப்பு இருபதுல இருக்கு பாத்தியா? பொக்குன்னு கட்டி கொடு, பொழுது போறதுக்கு முன்னாடி ஊருக்கு போகணும். ஓகே, எங்க ஊர்ல கூத்து இருக்கு.
என்ன அதிரடி பாகவதரே, ஆரம்பிக்கலாமா?
அருமோனியம் தபேலாவுக்காக மதுரைக்கு ஆள் அனுப்பியிருக்கேன். வந்த உடனே ஆரம்பிச்சிடுறேன்.
கடைசி பஸ்ஸே வந்துட்டு போயிருச்சு, இன்னும் ஆள் வரல.
ஒவ்வொரு கூத்துலையும் கடைசி நேரத்துல இப்படித்தான் காலை வாடுறான். அவன் வரட்டும், இன்னைக்கு கணக்கை தீர்த்துறேன்.
கூத்து கூத்துன்னு அலையிறது, கொஞ்சம் சான்ஸ் கொடுத்தா நம்மளே அலைய விடுறது.
யாரடா சொன்ன?
உங்களை சொல்லல.
அண்ணே அதோ வரான் பாருங்க. எங்க? அதோ எங்க?
ஐயோ அதிரடி பகுதர, இந்த எதிரொலி இல்லாம நீ கூத்து நடத்துருவியா? எங்க நடத்து பார்க்கலாம்.
டேய், இது உனக்கே நியாயமா இருக்காடா? நாம செய்யற தொழில கொஞ்சம் பயபக்தி வேணும்டா.
அது நிறைய இருக்கிறதுனாலதான் கொஞ்சமா போட்டு வந்திருக்கேன்.
எங்கடா அருமணிய தபேலா?
ஆறு மணி நேரத்தை சாராய கடையில வச்சிட்டேன், தபேலாவை சால்னா கடையில வச்சிட்டேன்.
டேய் இரு இரு, கூத்து முடிட்டு உன்னை நான் அப்புறமா பேசிக்கிறேன். கண்டக்டர்கார இங்க வாங்க, கோவிச்சுக்காம போய் சாராய கடையில மீட்டு வந்துருங்க.
இங்க இல்ல, மதுரையில வச்சிட்டேன்.
எங்க?
மதுரையில.
யோ இங்க வாயா, இந்த ஊர்ல அருமணிய தபாலா ஏதாவது கிடைக்குமா?
இந்த ஊர்ல ஏதுங்க, உரிமை மேளம் தாரதப்பட்டு தான் கிடைக்கும்.
அதெல்லாம் உன் கடைசி ஊர்வலத்துல வச்சுக்க. நாடகத்துக்கு வாசிக்க மாதிரி கிடைக்குமா?
ஒண்ணுமே கிடைக்காதுங்க.
ஐயோ,
நல்ல தொழிலாளிக்கு எந்த வாத்தியமா இருந்தா வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம்.
என்ன கண்ணா சொன்ன?
வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம்.